Hi friends, welcome to my channel. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே வழிபாட்டுக்குரிய நாள் தான். அதிலும் இன்றைய தினம் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சில விஷயங்கள் நம்முடைய வீட்டில் சகல செல்வங்களையும் பெருக்கி தரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது என்ன முறை, எப்படி செய்யணும் அப்படின்றத இந்த ஆன்மீகம் குறித்த இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். வெள்ளிக்கிழமை வழிபாடு என்றாலும் மகாலட்சுமி தாயாரை வணங்குவது தான். இந்த வழிபாடு செய்பவர்கள் இன்றைய தினம் தவறாமல் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்துவிடுங்கள். அது மட்டுமின்றி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வீட்டில் சாம்பிராணி தூபம் போட வேண்டும். இது மகாலட்சுமி தாயார் உட்பட அனைத்து தெய்வங்களையும் நம் வீட்டிற்கு வர வைக்கும். அதே போல இன்று மாலையிலும் வீட்டில் சாம்பிராணி தூபம் போடணும். சாம்பிராணி தூபம் ஒரு முறை போட்டால் போதும் அப்படின்னு நினைக்காம இன்று ஒரு நாள் மட்டும் இரு வேளையும் போடுங்க. இது நம் வீட்டிற்கு செல்வ வளத்தை பெருக்கி தரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் குலதெய்வ வழிபாடு செய்வது மிகவும் உகந்தது. வாய்ப்புள்ளவங்க அதை செஞ்சு பாருங்க. அதோட இன்றைய தினம் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் ஏதேனும் ஒரு பெண் தெய்வ ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யவும். இது மிகவும் முக்கியம். மகாலட்சுமி தாயார் ஆலயம் இருப்பின் மேலும் சிறப்பு. அப்படி செல்லும் வேளையில தெய்வத்திற்கு பூக்கள் வாங்கி கொடுங்கள். இது உங்கள் வீட்டின் பண தேவையை முழுவதுமாக பூர்த்தி செய்ய வழிவகுக்கும். அதோட சேர்த்து இன்றைய தினம் பிரம்ம முகூர்த்த வேளையில வீட்டின் நிலை வாசலுக்கு சந்தன குங்குமம் பொட்டு வச்சு விட்டு நில வாசலுக்கு சாம்பிராணி தூபம், ஊதுபத்தி இதெல்லாம் காட்டி வழிபாடு செய்யுங்க. இது உங்களுக்கு பல வகையான ஐஸ்வர்யங்களை தேடித்தரும். இந்த நாளில் முடிஞ்சா மகாலட்சுமி தாயாருக்கு எளிமையான நெய்வேத்தியத்தை படைச்சு நெய் விளக்கேத்தி வழிபாடு செய்யுங்க. அதே போல வைகாசி மாதம் முருகனுக்கு உகந்த மாதம். அதனால இன்றைய தினம் வேல் வழிபாடு, முருகர் வழிபாடு இதையெல்லாம் செய்யறது முருகரின் பரிபூர்ண அருளாசையும் பெற்றுத்தரும். முருகர் வழிபாடு செய்யும் போது கந்த சஷ்டி கவசம் படிப்பது நல்லது. இந்த மாதிரி எல்லாத்தையும் இன்றைய தினம் செய்தால் மிகவும் சிறப்பு. முடியாதவர்கள் ஏதேனும் ஒன்றையாவது செய்யுங்கள். இது உங்கள் குடும்பத்தை சந்தோஷமாகவும் செல்வ செழிப்பாகவும் வாழ வைக்க உதவி செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வழிபாடு முறைகளில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா நம்பிக்கையுடன் செய்து பலனை பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.